அது வணக்குக்கா வணக்குக்கா எல்லாத்தையும் வணக்குக்கா.
வதக்கவா? வதக்கிதான் வச்சிருக்குது.
ஐயோ சாரி சாரி சாரி, அரைக்கணும். ஏ மாடு
ஒரு வரல ஓட்டை போட்டு பாப்பா, இலை கீழே கீழே அடி வரைக்கும் வந்து மாவு வெந்திருக்கான்னு.
ஒரு இடு இட்லி ஊத்தியாச்சு, அடுத்த இடு அப்படிதானக்கா?
அப்படிதான்.
ஆமா ஆமா, அப்படியே.
ஒரு இடு இட்லி ஊத்தியாச்சு, அடுத்த இடு ஊத்திட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஊர்லேருந்து வந்து பெரிய அண்ணா, அண்ணி, தம்பி, தம்பி மனைவி எல்லாம் நாங்கள் விருந்துக்கு அழைச்சிட்டு இருந்தோம். இப்போ அண்ணன், பெரிய அண்ணா, அண்ணி எல்லாம் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி எங்கள் நாத்தனா, நாத்தனா பொண்ணு, வீட்டுக்காரவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க.
மோகித்து
இன்னைக்கு வந்து மோகித்து வந்திருக்கிறான். இன்னைக்கு வந்து மே வீட்டு கிச்சனில் தான் எங்களோட நைட்டு வேலையை பார்க்க போகிறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன சமையல் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதிகமாக பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணியை வந்து நான் அண்ணின்னு சொல்ல மாட்டோம். நாங்கள் செல்லமாக வந்து அப்பையிலேருந்து ஆயி ஆயின்னு கூப்பிட்டு பழகி போச்சு. இப்போயே வீடியோவிலேயே பார்த்தீங்கன்னா எது பேசுறதுன்னா கூட ஆயின்னு சொல்லுவோம். கல்பனா வந்து நான் பேரை சொல்லி கூப்பிட்டதுனால கல்பனாம்மா. அந்த மாதிரி நாங்கள் வந்து க்ளோஸாக பழகிறதுனால வந்து அண்ணி அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் சொல்லி கூப்பிட மாட்டோம். நாங்கள் வந்து ஜாலியாக தான் இருப்போம். இப்போ வாங்க, இப்போ எங்களோட சமையலை பார்க்கலாம். கீ வீட்டு கிச்சனில் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மணி பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிடுச்சு. 8 மணிக்கு நம்ம விறகடுப்பில் சமைக்கிறப்ப கொஞ்சம் டைம் ஆகிடும். அதனால சரி மே வீட்டு கிச்சன்லேயே சமைச்சிடுவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி நாங்கள் 3 பேரும் எங்களோட நைட்டு வேலையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
கனி, உன்னை எல்லாம் கேட்குறாங்க, எங்கே கனியே காணோம் அப்படின்னு. நீ எங்கே இருக்கிற?
நான் எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஊருக்கு போயிட்டேன்.
எந்த ஸ்கூலில் படிக்கிற நீ இப்போ?
ஜெயலட்சுமி ஸ்கூலில் படிக்கிறேன்.
கனி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இங்கே எங்கள் ஊரில் தான் கெழுவத்தூரில் தான் படிச்சுட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து எங்கள் நாத்தனா சரி பிள்ளையோ இல்லாமல் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கனே, நான் ஊருக்கே அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கனி வந்து அவங்க கர்ணாவூரில் தான் ஸ்கூல் போயிட்டுருக்கு. அதனால கனி எங்கன்னு கேட்காதீங்க, அடிக்கடி வீடியோவில் சொல்லிடு கனி. நான் வந்து எப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ தான் நான் இங்கே வருவேன், என்னை காரணம்னு கேட்காதீங்க வீடியோவில்.
நான் எப்போ லீவு கிடைக்குதோ அப்போ தான் வருவேன். என்னை யாரும் கேட்காதீங்க.
அதிகமாக அதுதான் வீடியோவில் இருக்கும்.
இறால் கிரேவிக்கு தக்காளி பழம் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு வந்து இட்லிக்கு வந்து இறால் கிரேவி செஞ்சு சாப்பிட போகிறோம். செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க, இப்போ இட்லி ஊற்றுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சிடலாம்.
இறால் கிரேவிக்கு உள்ள பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அங்கே அக்கா இட்லி ஊற்றுறாங்க.
நான் என்ன பண்ணுறேன்னு கேட்காதீங்க. நான் வந்து இறால் கிரேவிக்கு கல்பனா மசாலா எடுக்க சொல்லிச்சு, அந்த மசாலாவெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
இருக்கு.
இதுக்கு வந்து கல்பனாவோட கைப்பக்குவத்தில் தான் இறால் கிரேவி செய்ய போகிறோம்.
நான் வந்து இட்லி ஊத்திட்டு இருக்கேன். கல்பனா சீக்கிரம் பாரு, பசிக்குது வேற.
இட்லி என்ன ஊற்றவே இல்லையே. நாங்கள் இட்லி என்ன ஊற்றலை.
இந்தா ஊத்த போறேன்ப்பா.
பாரு கல்பனா, கரம் மசாலா
போதும்.
யதார்த்தமாக புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டாங்க உங்க அண்ணன் ஒரு நாள். அப்புறம் தான் சொல்லுது, நான் தான் ஐயனுங்கிட்ட சொல்லியிருந்திருக்கு புரோட்டா வாங்கிட்டு வர சொல்லி, தெரியலை எங்களுக்கு. அவங்க
அவங்க ஊற்றுங்க டக்குனு
ஏன்னா எண்ணெயில் வணக்கிறது காரம் இருக்காது.
ஏய் தண்ணி கொஞ்சம் வீடு எங்க எடுக்கிற?
வீடியோ எடுக்கிறப்ப டக்குனு ஊற்றுங்க. இதான் ஆனில் தான் இருக்குது, நீ பாருங்க,
பொய் சொல்லாத.
ஆனில் இருக்கு, ஊற்றுங்க.
நீ சும்மா இதில் ரெக்கார்டிங் தான் பண்ணுவேன்.
இறால்
அப்புறம் ரெக்கார்டிங்கே என்ன
சுட்டுக்கிட்டேன்டா. பல்லு உனக்கு இடுக்கு பல்லு உழுவுது பாரு.
இந்த கதை ஷார்ப்பாக.
வீடியோ எடுத்துட்டு.
இல்லை
வெங்காயம் வணங்கிட்டு இருக்கு. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் இறாலுக்கு.
வந்துட்டனா
எங்க எங்களுக்கு நேரம் தான் கரெக்டா இருக்கு. கல்பனா கூட சொல்லி என்ன ஒண்ணுமே இல்லை அப்படின்னு.
போதும், அவ்வளோதாக்கா, ஆஃப் பண்ண வேண்டியதான். இது மேலே லைட்டாக எண்ணெய் தூவி விடுங்க.
என்ன வந்து அண்ணன் அதையும் சேர்த்துக்கிட்டாங்க.
நான் கம்மியாக தான் செய்யணும், உங்களுக்கு தெரியுமே.
இட்லி வெந்துருச்சான்னு பார்த்தலாம்.
நீ எல்லாம் எடுக்க வேணாம்.
இது என்ன ஊறிட்டா இல்லையா?
பாரு பாரு,
உடச்சிட்டீங்களா?
இறாலு பாருங்க, இறாலு இல்லை உடையல, அதாவே
உடச்சிட்டீங்களா?
அதே
உடஞ்சிடுச்சு.
பரவாயில்ல,
ஊறிட்டு
இறால் வந்து ஐஸில் சுத்தம் பண்ணி வச்சதுனால ஐஸ் கட்டி ஆயிடுச்சு. இப்போதான் வந்து எல்லாம் உதிரி உதிரியாக இருக்குது.
கீழே உழுவுண்டா, கீழே உழுவோம்.
உடையாது. நான்லாம் ஏதாவது அர்ஜென்ட்னா அப்படிதான் பண்ணுவேன். எடுத்து கொட்டிட்டோம்னா
எல்லாரும் இட்லி வெந்துருச்சான்னு வந்து தொட்டு பார்ப்பாங்க. ஐயே, நான் என்ன திரும்ப பண்ணுவேன், அந்த ஒரு வரல
ஒரு வரலு
மாமி அதை ஃபேன் மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க.
ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆ
ஒரு வரல ஓட்டை போட்டு பார்ப்பேன். ஏன்னா கீழே அடி வரைக்கும் வந்து மாவு வெந்திருக்கான்னு அமலா சொல்லு, என்னக்கா அப்படி சூட்டோட போய் இப்படி இந்த வரல உள்ள விட்டு பாக்குறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்பதான் அடி மாவு வெந்திருக்கான்னு தெரியாமல அப்படின்னு. ஏக்கா நான் அப்படியெல்லாம் பார்க்க மாட்டேக்கா, தண்ணியை தொட்டு இப்படி மேல கையை வச்சு பார்த்துட்டு நான் எடுத்துருவாக்கா அப்படிங்க அமலா. அதுக்கு சுத்தமா சூடு பொறுக்காது.
அவ்வளோதான். அண்ணி அக்கா, அது வணக்குக்கா வணக்குக்கா, எல்லாத்தையும் வணக்குக்கா.
இது ஒண்ணு
வதக்கவா? வதக்கிதான் வச்சிருக்குது.
சாரி சாரி சாரி, அரைக்கணும். என்ன சொல்ல போறாங்க? கிச்சன்ல என்ன இவ்வளோ சவுண்ட்? அவ்வளோதான்,
ஒரு இடு இட்லி ஊத்தியாச்சு, அடுத்த இடு அப்படிதானக்கா?
அப்படிதான்.
ஆமா ஆமா, அப்படியே தான்.
ஒரு இடு இட்லி ஊத்தியாச்சு, அடுத்த இடு ஊத்திட்டு இருக்கேன். அண்ணன் தான் காணும், அண்ணன் எங்க போனாங்கன்னு தெரியல.
அந்த எண்ணெய் எடுக்க தேவை.
சொல்லலாம்ல.
அதான் எண்ணெய் எடுங்க, கத்தி காயுது. அது இல்லை பக்கத்துல.
இதா இந்தா
ஆமா தம்பி வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
பாப்பு. அப்படியே அப்படியே இரு இரு, அம்மா அரைச்சி விட்டோம். சவுண்டு கேக்குது. அம்மா அதை அரைச்சி முடியட்டும். இப்போ சொல்லு.
அரைச்சிட்டேன் அரைச்சிட்டேன்.
இப்போ சொல்லுங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க தங்கையே.
சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயை ஊற்றிட்டேன்.
காலையில தம்பி பூரி போடுறதுக்கு என்ன பண்ணிட்டா, சப்பாத்தி தேய்க்கிறேன்னு கையிலே தேய்ச்சான்.
ஆமாம்,
எப்படி மூஞ்சி எட்டி எடுத்துக்க.
எப்படின்னு தெரியல, கையிலே தேய்ச்சி ரொம்ப மெலிசா தேய்ச்சிட்டா அப்படியே இது மாதிரி வந்துடுச்சு. அப்பளம் மாதிரி ஆயிடுச்சு மொறு மொறுன்னு. பாருங்கள் பண்ண போதும்ல.
நெடியேறுதான் தம்பிக்கு, அதனால.
ஏ கனி சொல்லுது பாடுறா, கேமரா ஒழுங்கா இருக்க தெரியல மாமாவுக்குன்னு.
கேமராமேன் சரியில்லை, ஓடிட்டே இருக்காங்க.
அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
கல்பனா எப்படி செய்தவங்களும் பார்த்துக்க வேண்டியதுதான், நம்ம ஒரே மாதிரி செய்வோம்.
அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். கிரேவி ரெடி. மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு.
நல்லா மணக்குது.
வாசம் கும்முன்னு இருக்கு.
ஆமா,
இங்கே வரவே.
பாருங்க, சூப்பரான இறால் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அது கூட இட்லியும் ரெடியா இருக்கு.
இங்க பாருங்க, சுட சுட.
இது மட்டும் இல்ல, மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே ரெடியா வச்சிருக்கிறோம். அது எங்க அங்கதான் வச்சிருக்கிறேன்.
அது எப்படிதான் தெரியும்.
ஓட்ட இட்லி தெரிஞ்சு என்ன வெந்துருச்சான்னு தானே பார்த்தோம்.
இட்லி, மீன் குழம்பு, காய் குழம்பு, மீன் வறுவல், பச்சை பட்டாணி கிரேவி, இறால் கிரேவி, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
எல்லாரும் வந்துருங்க, நம்ம வீடியோ பாக்குறீங்க எல்லாரும்.
கரண்டியெல்லாம் போடாதம்மா.
ஏ போ காமிக்கிறதுக்கு
ஏய் கிண்டி விடடா அப்படி.
அதான்.
எல்லாருமே வந்துடுங்க. அமலா வந்து அமலா வியாபாரம் வருது.
ஆமா,
கல்பனா.
கல்பனா வந்து சூப்பரா சமையல் பண்ணியிருக்கு. எல்லாரும் வந்துருங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்க, இன்னைக்கு கலகலப்பான எங்களோட நைட்டு சமையல் முடிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
எங்க அக்கா சொன்ன மாதிரி செஞ்சிருங்க.
ஆமாம்,
கல்பனா, நீ என்ன சொல்ல விரும்புற? இன்னைக்கு நான் எப்படி இறால் கிரேவி?
இன்னைக்கு நான் எப்படி இறால் கிரேவி பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள்.